ஓம் சாந்தி. எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? ஸோ பைபிள், குரான் இந்த இரண்டுலையுமே ஒரு சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். உதாரணத்திற்கு வந்து யோபு 33 அதிகாரம் 33 யோபு, அதில் பார்த்தீங்கன்னா இயேசு கிறிஸ்துவை பற்றி பழைய ஏற்பாட்டில் சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இதை சொல்வதற்குரிய ஒரு வசனம் இது. மனிதனுடைய ஆத்மா வந்து பாதாளத்துக்கு பிராணனின் சாவுக்கு சமீபமாக இருக்குது, அனைத்தையும் இழந்திருக்கிறான் கரெக்டாக சொல்லணும்னா. அப்போ ஆயிரத்தில் ஒருவராகிய தூதர் மனுஷனுக்கு தன்னுடைய நிதானத்தை அறிவிக்கும்படி அவனுக்கு அனுசரணையாய் இருந்தால் அவர் அவனுக்கு இறங்கி, இறைத்தூதர். ஸோ அந்த இறைத்தூதர்ன்றதை இயேசுவாக அவங்க சொல்கிறாங்க. அவனுக்கு இறங்கி அவன் படுகுழியில் இறங்காதபடிக்கு நீர் அவனை ரட்சியும், மீட்கும் பொருளை நான் கண்டுபிடித்தேன் என்பார். இல்லையா, அவன் வந்து அனைத்தையும் இழக்கும் பொழுது இன்னும் படுகுழிக்கு அவன் போகாத மாதிரி அவனை நீ காப்பாற்று, அதுக்கு மீட்கும் பொருள் என்கிட்ட இருக்குது. ஸோ அதை தான் இயேசு வந்து தன்னை பலி கொடுத்தார், தன்னையே ஒரு மீட்கும் பொருளாக கொடுத்தார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அதை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ போட்டோம், இயேசு உண்மையில் யார் தெரியுமா, கேட்டால் அதிர்ச்சி அடைவீர்கள் அப்படின்ட்டு. ஸோ இப்போ இங்கே முக்கியமான விஷயம் இன்னொன்று என்ன சொல்ல போகிறோம் அப்படின்னா, குரானில் வந்து நிராகரிப்பாளர்கள், அதை தான் அவங்க காஃபிர்கள்ன்றாங்க, அதாவது கடவுளை ஏற்றுக்காதவங்க, வேறு ஒன்றும் கிடையாது. ஸோ அப்போ அவர்கள் இவ்வுலக வாழ்க்கை சொர்க்கத்திற்கு பகரமாக விற்றுவிட்டார்கள் அப்படின்னு வரும். ஸோ இந்த லைன், அந்த பகரம்ன்ற வார்த்தையெல்லாம் நம்ம கேள்விப்படாத வார்த்தை. ஸோ அதனால் மேபி லைனில் மிஸ்டேக் இருக்கும். பட் அர்த்தம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்தின் சுகத்திற்காக சொர்க்கத்தை விற்றுட்டாங்க அப்படின்னு இருக்கும். ஸோ ஒரு பொருளை வந்து விலை கொடுத்து தானே வாங்குவோம். அந்த மாதிரி இப்போ இருக்கக்கூடிய இந்த அல்பகால சுகத்தை எதை விலையாக கொடுத்து வாங்கினாங்க தெரியுமா? சொர்க்கத்தை விலையாக கொடுத்து வாங்கிட்டாங்க. இது எப்படின்னா, ஒரு துருப்பிடிச்ச ஒரு பாத்திரத்தை அந்த பாத்திரத்துக்கு சமமான எடையுள்ள தங்கத்தை விலையாக கொடுத்து வாங்கினா எப்படி இருக்கும்? தங்கத்துடைய மதிப்பு எவ்வளோ? தங்கத்தை கொடுத்துட்டு எந்த முட்டாளாவது ஒரு துருப்பிடிச்ச பாத்திரத்தை வாங்குவானா? ஆனால் அப்படித்தான் இங்கே இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதுதான் அர்த்தம். இந்த உலக சுகத்திற்காக சொர்க்கத்தையே விலையாக கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு. ஸோ இங்கே மீட்கும் பொருளை கண்டேன் அப்படின்ட்டு வருது இல்லையா? ஸோ அப்படி மீட்கணும், இழந்த அத்தனையும் மீட்கணும். இங்கே யோபு வந்து எல்லாத்தையும் இழந்துட்டார். சொத்தை இழந்துட்டார், குடும்பத்தை இழந்துட்டார், அவருடைய ஆரோக்கியத்தை இழந்துட்டார். ஸோ இப்போ இதையெல்லாம் அடையணும்னா அதற்கான மீட்பு பொருள் இருக்குது, அதுதான் இயேசு கிறிஸ்து. அப்படி வந்துருச்சு. சரி, ஓகே. அவன் இன்னும் படுகுழியில் இறங்காதபடி அவனை ரட்சியும். இப்போ அந்த மீட்பு பொருளை கொடுத்துட்டா அவன் எதை அடைவான் யோபு அப்படின்னா, வாலிபத்தில் இருந்ததை விட அவனுடைய மாம்சம் ஆரோக்கியம் அடையும். தன்னுடைய வாழ வயது அல்லது பாலிய பருவத்திற்கு அவன் திரும்புவான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. இதெல்லாம் நிஜத்தில் நடக்குமா? அப்படி ஒருத்தர், ஒரு வயோதிகர் அப்படியே குழந்தையா மாறிட முடியுமா? இல்லையா? ஸோ இது எதுவுமே கற்பனை, அதாவது நடக்க வாய்ப்பே இல்லாத ஒரு விஷயம். அப்போ இங்கே பேசக்கூடிய விஷயங்கள் எதுவுமே இந்த ஜென்மத்திற்கான விஷயம் கிடையாது, அடுத்த ஜென்மத்திற்கான விஷயம். எல்லாருமே இறந்தால் குழந்தையாக தான் பிறக்க போகிறாங்க, தாத்தா குழந்தையாக தான் பிறக்க போகுது. இது ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் 26 பாருங்க, அவன் தேவனை நோக்கி விண்ணப்பம் பண்ணும்போது அவன் அவருடைய சமூகத்தை கம்பீரத்தோட பார்க்கும்படி அவர் அவன் மேல் பிரியமாகி அந்த மனுஷனுக்கு அவனுடைய நீதியின் பலனை கொடுப்பார். அவன் மனுஷரை நோக்கி, அதாவது மற்றவங்களெல்லாம் பார்த்து சொல்லுவான்னா, நான் பாவம் செஞ்சேன், செம்மையானதை புரட்டினேன், அதனால் எனக்கு எந்த நன்மையும் கிடையாது, நான் பாட்டுக்கு படுகுழியில் தான் போயிட்டு இருந்தேன், ஆனால் படுகுழியில் இறங்காதபடி கடவுள் என்னை ரட்சிப்பார், அதனால் என் பிராணன் வெளிச்சத்தை காணும் அப்படின்ட்டு கடவுளை பிடிக்க சொல்கிறாங்க. இதோ தேவன் மனுஷனுடைய ஆத்மாவை படுகுழிக்கு விலக்குகிறதற்கும் அவனை ஜீவனுள்ளோரின் வெளிச்சத்திலே பிரகாசிப்பிக்கிறதற்கும் அவர் இவைகளையெல்லாம் அவனிடத்தில் பல முறை நடப்பிக்கிறார் அப்படின்னு இருக்குது. ஸோ இந்த விஷயம்தான் ஆக்சுவலாக அந்த வீடியோவில் சொல்லணும்னு நினச்சேன், மறந்துட்டேன், அதை தான் சொல்கிறோம். பல முறை நடப்பிக்கிறார் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணுனாலே இந்த 5000 வருட காலச்சக்கரம் கடவுள் நேரடியாக இறுதியில் வந்து கொடுப்பது. நம்ம எந்த மதத்தின் மதஸ்தாபகர் எழுதிய புஸ்தகத்தை படித்து அல்லது அவங்க சொன்ன ஞானத்தை படித்து சொல்லலை, அது எல்லாமே மனித வழி. உலகத்தில் ரெண்டே வழி தான், ஒன்று கடவுளுடைய வழி, மற்ற எல்லாமே சாத்தானுடைய வழி. மனித வழி தான் சாத்தான் வழின்னு சொல்கிறது. அது பல வகையாக இருக்கும். என் மதம் பெருசு, ஏன் இவர் தான் கடவுள், இவர் தான் மெய்யான தேவன், அப்படி ஒவ்வொரு மதத்திலையும் சொல்கிறத நாம் பார்ப்போம். கடவுள் ஒருத்தர் தான், அவர் இறுதியில் வந்து சொன்னால் தான் அவரை பற்றி தெரியும். அவர் ஏன்னா யாருமே கடவுள் எங்கே இருக்கிறாருன்னு சொல்லி இயேசு சொன்னார், அக்கா பாலிய பருவத்தில் சிருஷ்டிகராகிய கர்த்தரை நினைனார். அப்போ வயதானா நினைக்க தேவையில்லையா? சரி, அந்த கர்த்தர் எப்படி இருப்பார்? அதுவுமே சொல்லலை. தெரிஞ்சால் தானே நினைக்கிறதுக்கு, எப்படி இருப்பார்னு தெரிஞ்சால் தானே நினைக்க முடியும். பார்க்காத ஒருவரை, எப்படி இருப்பார்னே தெரியாத ஒருவரை எப்படி நினைக்க முடியும்? ஸோ அப்போ அவர் எப்படி இருப்பாருன்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும். அதான் அல்லா விஞ்ஞானம் அல்லாவிடம் மட்டுமே இருக்கிறதுன்ட்டு குரானில் இருக்கும். அப்படின்னு அர்த்தம்? குரானில் இல்லைன்னு அர்த்தம். என்னை நோக்கி கூப்பிட்றவன் சொர்க்கத்துக்கு வரமாட்டான், பிதாவின் சித்தத்தின்படி நடக்கிறவன் மட்டும்தான் சொர்க்கத்துக்கு வருவான்னு இயேசு சொல்கிறார். அப்படின்னு அர்த்தம்? பைபிள் படிக்கிற எவனுமே சொர்க்கத்துக்கு வரமாட்டான்னு அர்த்தம். அதான அர்த்தம். அப்போ பிதாவின் சித்தத்தின்படி எப்படி நடப்பீங்க? அவருடைய வழிப்படி கேட்டால் அவருடைய வழி எங்கே இருக்கா? அவரே வந்து சொன்னாதான். அதனால தான் இறுதியில்னே அந்த வார்த்தை வரும், இறுதியில் பிதாவின் சித்தத்தின்படி. ஏன்னா இறுதியில் தான் கடவுள் வர்றார். இந்த 5000 வருட காலச்சக்கரத்தில் முதல் பாதி சொர்க்கம், அங்கே கடவுள் வர வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா எல்லாமே சுகமாக இருக்கும். நரகத்தில் தான் பாவம் செய்கிறோம், அங்கேயும் கடவுள் வர தேவையில்லை, ஏன்னா அங்கே துக்கம் இல்லை. நரகத்தின் இறுதியில் துக்கம் அதிகமாக ஆகும்போது கடவுள் வர்றார். வந்து சொல்கிறார், எதெல்லாம் பாவம் தெரியுமா? நீ பண்ணுற எல்லாமே பாவம். ஏன்? உடல்ன்ற உணர்வில் இருந்து நீ பண்ணுற எல்லாமே பாவம் தான். அதான் மாம்சமானவர்கள்னு கிறிஸ்தவ மதத்தில் அடிக்கடி சொல்லுவாங்க. அப்போ மாம்ச உணர்வு, அதாவது நான் உடல்ன்ற உணர்வில் ஆணுன்னு நினச்சிட்டிங்கன்னா பெண்ணை இச்சையாக பார்க்க போகிறீங்க. ஆனால் சொர்க்கத்தில் நீங்கள் எந்த பாவமும் செய்ய மாட்டீங்க. ஏன்னா அங்கே உடல்ன்ற உணர்வு இருக்காது. இதை இயக்கக்கூடிய ஆத்மா, அதாவது உயிர், அது புருவமத்தில் நட்சத்திரம் மாதிரி ஜொலிக்குது. அந்த ஆத்மா தான் கண் வழியாக பார்க்குது, வாய் வழியாக பேசுது, உடல் மூலமாக அனைத்து காரியத்தையும் ஆத்மா தான் செய்யுது. அது போயிடுச்சுன்னா உடம்பு எதுவும் பண்ணாது. அதனால் அவங்க தன்னையும் ஆத்மானு வந்து பிறரையும் ஆத்மான்னு தான் பார்ப்பாங்க. அந்த புருவ மத்தியில் தான் அவங்களுடைய கவனம் இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா சதா ஆனந்தமும் அமைதியும் நிரம்பியவர்களாக இருப்பாங்க. ஏன்னா ஆத்மாவுடைய உண்மையான குணமே ஆனந்தமும் அமைதியும் தான். 2500 வருடம் அந்த ஆனந்தத்தில் மூழ்கினதால் தான் எந்த தப்பும் பண்ண மாட்டாங்க. குழந்தை கூட கணவனும் மனைவியும் நமக்கு ஒரு வாரிசு வேணும்னு நினைக்கும் போது தான் குழந்தை பிறக்குமே தவிர காமத்தினால் குழந்தை பிறக்காது. காமம்னா என்னன்னே தெரியாது. அதனால தான் குழந்தைகள் மாதிரி பரிசுத்தமாகாமல் சொர்க்கத்துக்கு போக மாட்டீங்கன்னு இயேசு கூட சொல்லியிருப்பார். ஸோ அப்படி இருந்ததுக்கு காரணம் ஆத்மாவில் கவனம் இருந்தது 2500 வருஷம். அதுக்கு பிறகு ஆத்மான்றதை மறந்து உடல்ன்ற உணர்வுக்கு வரும்போது தான் காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், புலனின்பம் இதுக்கெல்லாம் மனிதன் அடிமையாகி பாவம் செய்ய ஆரம்பிக்கிறான். அந்த பாவத்துடைய உச்சத்தில் தான் அனைத்தையும் இழந்து இப்போ நிற்கிறோம். அப்படி இழந்து இருப்பவர்களைத்தான் படுபாதாளத்தில் விழுறதுலேருந்து கடவுள் தூக்குறார் இல்லையா? அந்த இயேசு கிறிஸ்து வந்து கடல் மேலே சிஷ்யன் நடந்து வரும்போது மூழ்கிறான், அப்படி பிடிச்சி அற்ப விசுவாசின்னு தூக்குறாரு இல்லையா? இதோடைய அர்த்தம் ஸ்தூலமான கடலில் நடக்கிற விஷயம் கிடையாது. அதில் உள்ள எதுவுமே நிஜத்தில் நடந்தது கிடையாது. அதை புரிஞ்சுக்கணும். ஒரே கதை இருக்கும், கிருஷ்ணருடைய கதையும் இயேசுடைய கதையும். பைபிளில் இருக்கிற ஒவ்வொரு கதையும் பார்த்திங்கன்னா ஒரே கதை தான் இருக்கும். எல்லாமே பார்த்திங்கன்னா மோசஸ் காட்டுக்கு அழைச்சிட்டு போகிறான், ராமாயணத்துலேயும் காட்டுக்கு போவாங்க, மகாபாரதத்துலேயும் காட்டில் தான் அலைஞ்சிட்ருப்பாங்க ராஜ்யத்தை அடையிறதுக்காக.
இந்த கலியுக காட்டில் அனைத்தையும் இழந்த நாடோடி மாதிரி நாம தான் இப்போ இருக்கிறோம். யாருக்காவது சொந்த வீடு இருக்குதா? பணக்காரர்களுக்கே இப்போ சொந்த வீடு இல்லை. ஒரு 2 தலைமுறை முன்னாடி ஏழைகளுக்கே சொந்த நிலம் இருக்கும். இப்போ அனைத்தையும் இழந்துட்டோம், அந்த அளவுக்கு பாவம் அதிகமானதுனால. இப்போ சொர்க்கத்தில் தங்க மாட மாளிகையில் இருந்தும் சிங்கமும் பசுவும் ஒன்றா தண்ணி குடிக்கும். சிங்கம் கூட இன்னொரு விலங்கை சாப்பிடாது, தாவரத்தை தான் சாப்பிடும். பைபிள் முதல் அத்தியாயத்திலே அது இருக்கும். கிறிஸ்தவர்கள் யாராவது அப்படி இருக்கிறாங்களா? இயேசு மீன் சாப்பிட்டார், இவங்க தான் போய் பார்த்தாங்க இல்லையா? அதான் நம்ம சொல்கிறோம். அது அதே விஷயம் அங்கே ராமாயணத்தில் ராமர் மீன் சாப்பிட்டாருன்னு இருக்கும். அது எதுவும் அவங்களுடைய கதை கிடையாது. கலியுகத்தின் இறுதியில் உலக அழிவை நோக்கி கொண்டிருக்கிற நம்முடைய கதை. நாம தான் அப்படி இருக்கிறோம். இயேசு கோபக்காரராக காட்டுவாங்க, பிள்ளையார் கோபக்காரராக காட்டுவாங்க. நாம தானே அப்படி இருக்கிறோம். அப்படிப்பட்டவர்களை எப்படி அவரையே விழா எலும்பில் குத்துனா கூட பாவம்பா மன்னிச்சிடுங்கப்பான்னு சொல்கிற அளவுக்கு சாந்த சுரூபியாக கடவுள் மாத்துறார். நம்பலை, இந்த நினைவு தான் அது. ஆனால் இப்போ இந்த ரகசியம் என்னென்னா, சொர்க்கம் நரகமாகி மீண்டும் இது சொர்க்கமாகும். இதே பாரத பூமி. பாரதத்தில் அந்த சொர்க்கத்தில் வாழ்ந்த மனிதர்கள் 33 கோடி பேர் வாழ்ந்தாங்க. அவங்கள தான் அவங்க தெய்வீக குணம் நிரம்பி இருந்ததுனால அவங்கள தெய்வம்னு இந்துக்கள் கோயில் கட்டி கும்பிட்றாங்க. கடவுளுக்கு ஈக்குவலாக பரிசுத்தம். காமம்னா கூட என்னன்னு தெரியாது. அந்த மாதிரி பரிசுத்தமாக இப்போ மாற்றுறதுக்காக சிவபெருமான் வரார். அவரைத்தான், அந்த ஒரே கடவுளைத்தான் சிவன் இந்துக்களும் அல்லான்னு முஸ்லீம்களும் பரமபிதான் கிறிஸ்தவர்களும் சொல்கிறாங்க. தாயின் கர்ப்பத்தில் பிறந்த யாரும் கடவுள் கிடையாது. அவங்க மதத்தை உருவாக்க வந்தாங்க, அவ்வளோதான். அவங்களுக்கு எப்படி ஞானம் கிடைக்குதுன்னா, இந்த ஞானத்தை நம்மளாம் எடுக்கிறோம் இல்லையா, மதஸ்தாபகர்கள் கடைசியில் எடுப்பாங்க. முயற்சி பண்ணுறதுக்குள்ளே உலகம் அழிஞ்சிடும், அதனால் மேலே போயிடுவாங்க. ஆனால் சொர்க்கத்துக்கு வர மாட்டாங்க. ஏன்னா அது தன்னை தகுதிப்படுத்திக்கலை. காமத்தை முற்றிலும் வெல்லக்கூடிய அந்த நிலையிலும் இப்போ தர்மஸ்தாபகர்களெல்லாம் இன்றைக்கி காமத்தில் எல்லாத்துலேயும் மூழ்கி தான் கிடப்பாங்க. ஸோ மீட்பதற்கு வருபவர் இறைவன். ஸோ இறைவன் தான் உண்மையான மீட்பர், சிவபெருமான் தான் மீட்கிறார், இந்த துக்கத்திலிருந்து மீட்கிறார். இன்னொரு அர்த்தமும் வருது இல்லை, மீட்கிறது அப்படின்னா நீங்கள் இழந்ததையெல்லாம் உங்களுக்கு மீட்டு கொடுக்கிறார். அதுதான் மீட்பு பொருள். என்ன மீட்பு பொருள் அப்படின்னா, நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, குரானில் இந்த அற்பகால சுகத்தை இந்த உலகத்தின் சுகத்துக்காக சொர்க்கத்தை விலையாக பகரமாக கொடுத்து விட்டார்கள். அதை அப்படியே ரிவர்ஸ் போட்டால் சொர்க்கம் வந்துடும். எப்படி? இந்த அற்பகால சுகங்களை விலையாக கொடுத்துட்டீங்கன்னா சொர்க்கம் உங்களுக்கு வந்துடும். அப்படின்னா என்ன அர்த்தம்? இங்கே இருக்கிற அனைத்தையும் நீங்கள் தியாகம் பண்ணுறது. காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம், புலனின்பம், கலியுகத்தின் உறவுகள், உடலின் உணர்வுகள் எல்லாத்தையும் தியாகம் பண்ணுறது. எப்படி தியாகம் பண்ணுறது? உடல்ன்றதே மறந்துடு, செத்துட்டேன்னு நினச்சிக்கோ, ஆத்மான்னு புரிஞ்சுக்கோ. ஆத்மாவின் தந்தை சிவபெருமானை நினைவு பண்ணிக்கிட்டே இரு, அனைத்தும் உனக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு கடவுள் சொல்கிறார்.
ஏன்னா சொர்க்கத்தில் அப்படி தான் இருந்தீங்க, அந்த குணம் போயிடுச்சு, அனைத்தையும் இழந்துட்டீங்க. அந்த குணத்தை எடுத்துகிட்டு வாங்க, மீண்டும் அனைத்தும் வரும் அப்படிங்கிறார். ஸோ நரகத்தை விலையாக கொடுத்துட்டார். நரகத்தை உள்ள எதையுமே நான் பார்க்க மாட்டேன்னு இருந்தால் சொர்க்கம் உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ ஆக்சுவலாக இறைவன் கடைசி 100 வருடம் ஒரு வயோதிகர் உடல் வர்றார். அவரை தான் பிரம்மான் அவர் பேர் வைக்கிறார், சிவபெருமான் வைக்கிறார் பேர். அந்த பிரம்மாவைத்தான் ஆதாம்னு சொல்கிறாங்க. அப்போ மண்ணினாலான இந்த உடலின் உணர்வுகளை மூழ்கி இருந்த ஒரு மனிதனை, அவரை மட்டும் இல்லை, அவர் வாய் வழியாக ஞானத்தை கொடுத்து நிறைய பேரை உடல் உணர்விலிருந்து ஆத்ம உணர்வுக்கு எழுப்புறார். இதைத்தான் ஆதாமை மண்ணிலிருந்து எழுப்பினார் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இப்போ அந்த பிரம்மா அவர் தான் நம்பர் 1 முயற்சியாளராக இருக்கிறார். ஸோ நிறைய பேர் முயற்சி பண்ணுறோம், நிறைய பேர் தான் சொர்க்கத்துக்கு வருவோம். வெறும் ஆதாம் மட்டும் இருக்க மாட்டாங்க. ஆதா ஏவாள் மட்டும் இருந்தால் பைத்தியம் பிடிச்சிடாது இல்லையா? அது நரகத்தில் தான் அது மாதிரி தனித்தனியாக போய் மாட்டிக்குவாங்க கடைசியில் உலகம் அழியும் போது. ஸோ அங்கே எல்லாரும் இருந்ததோடைய ரெப்ரசன்டேஷனாக 2 பேரை காட்டியிருக்கிறாங்க, அவ்வளோதான். ஸோ இந்த பிரம்மா தான் அங்கே கிருஷ்ணராக பிறக்கிறார். அதனால தான் சொர்க்கவாசல் திறப்புழா பெருமாள்களை கொண்டாடுறாங்க. ஏன்னா சொர்க்கத்தின் முதல் மகாராஜா ஸ்ரீ நாராயணன், அவருடைய குழந்தை பருவத்து பேர் கிருஷ்ணர், அவ்வளோதான். ஸோ இப்போ எப்படி அவருக்கு அந்த உயர்ந்த பதவி கிடைக்கிது தெரியுமா? இந்த ஞானம் கிடைச்ச உடனே, நிச்சய புத்தி வந்த உடனே அவர் ஒரு வைர வியாபாரி. அப்போவே 33 கோடி, அப்போவே என்ன 1936 இறைவன் வந்தார். சராசரியாக 100 வருடம் முன்புனா இந்த 2036 வந்துடுச்சு, இன்னும் 10 வருஷத்தில் உலகழிவின் விளிம்பில் இருக்கிறோம். ஸோ அப்போவே வந்து அவர் 33 கோடிக்கு அதிபதி. இப்போ எவ்வளோ பெரிய பணக்காரர் இருப்பாங்க. அந்த வியாபாரம் ஒரு ஃப்ரெண்டோட பிஸ்னஸ் பண்ணும்பொழுது அவருடைய பங்கை வந்து நீ கொடுத்துடுப்பா, எனக்கு இதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு விற்று அந்த ஷேர் கொடுக்குறான். அதுவே 33 கோடி வருது. அதை அப்படியே செலவு செய்து தான் இந்த யஜ்யத்தை உருவாக்குறார். ஏன்னா நிறைய பேருக்கு சிவபெருமான் பிரம்மா உடலில் வந்தோடனே நிறைய பேருக்கு காட்சி கிடைக்குது. கிருஷ்ணருடைய காட்சி கிடைக்குது, உடனே பிரம்மாவுடைய காட்சி கிடைக்குது. இந்த பிரம்மா வந்து அங்கே சிவன் அவர் உடலில் வரும்போதே அவருக்கு 60 வயது. கிராமத்தில் ஜென்ரலாக எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும். அதுவும் 1936 கேட்கவே தேவையில்ல. அதுலேயும் ரொம்ப பெரிய எல்லாராலையும் மதிக்கப்படக்கூடிய ஒரு நபராக, வைர வியாபாரியாக அவர் இருக்கிறார். ஸோ அப்போ எல்லோருக்குமே தெரியும். அப்போ அந்த பிரம்மாவுடைய முகம் தெரியுது, கிருஷ்ணருடைய முகம் தெரியுது, எட்ட எட்ட இருக்கக்கூடிய நிறைய மக்களுக்கு. இப்போ அவங்க எல்லாம் வராங்க. இப்படியே வந்து வந்து ஒரு 400 பேர் சேர்ந்துட்டாங்க. ஸோ அத்தனை பேருக்கு சாப்பாடு போடணும் இல்லையா? ஸோ அப்போ அந்த காசை வச்சு தான் யஜ்யம் நடக்குது.
இப்போ இறைவன்கிட்ட அத்தனையும் அர்ப்பணம் பண்ணிட்டார். அவருக்கு ஒரு மகன் கூட இருக்கிறான். மற்றவர்களுக்கெல்லாம் ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அந்த மகனுக்கு கல்யாணம் ஆகலை. இங்கே வந்து என்னென்னா காமம், கோபம், பற்று, பேராசை, அகங்காரம் இருக்கவே கூடாது. அப்போ எப்படி கல்யாணம் பண்ணுறது இல்லையா? ஸோ அப்போ அந்த பையன் கேட்குறான், எனக்கு கல்யாணம் பண்ணி வை. அவங்க சொந்தக்காரங்களாம் கல்யாணம் பண்ணி வைக்க சொல்கிறாங்க. ஏன்னா அப்போ அவங்க அப்பா சாமியாரை போயிட்டார், உள்ள கடவுள் வந்திருக்காரு, அது அவங்களுக்கு தெரியல, உன்னை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லு. அப்போ அவர் சொல்கிறாரு, பிரம்மா கிட்டே கேட்கும்போது, என்கிட்ட எதுவுமே இல்லையே, எல்லாம் தான் கடவுள்கிட்ட அவர் கொடுக்குறது தான் நானே வச்சுருக்கேன் அப்படின்னா அந்த கடவுள்கிட்ட அப்படியே அர்ப்பணமாகிறது. இப்போ அவருடைய இது, அவருடைய வழிப்படி தான் அதை நான் செலவு பண்ண முடியும். உனக்கு வேணும்னா நீயும் இங்கே வா, சாப்பாடு கிடைக்கும் இந்த யஜ்யத்தில், அதாவது இந்த இயக்கத்தில் அப்படின்னார். அத்தனையும் இந்த உலக சேவைக்காக, இறைவனுடைய ஞானத்தை மற்றவர்களுக்கு பல விதமான யுக்திகளில் பரவ செய்கிறதுக்காக, குழந்தைகளை தயார்படுத்துவதற்காகத்தான் அவர் செலவு செய்தார். இல்லை 33 கோடியை வச்சுட்டு அவர் எப்படியெல்லாம் இருக்க முடியும் இல்லையா? அதையெல்லாம் தூக்கி கடைசிட்டு வந்தார். அப்படின்னு அர்த்தம், இந்த நரக வாழ்க்கையை பகரமாக கொடுத்தார் சொர்க்கத்தை அடைவதற்காக. அதனால தான் அவருடைய கோயில் திருப்பதி பெருமாள் கோயிலில் எவ்வளோ காசு குவியுது இல்லையா? அவர் அவ்வளோ கொடுத்ததுனால அவருடைய பக்தர்கள் அங்கே கொடுத்துட்டு இருக்கிறாங்க. ஸோ ஜடச்சிலையே அப்படின்னா உயிரோட்டமாக நாராயணனாக இருக்கும்போது எவ்வளோ பெரிய செல்வந்தராக இருப்பான்னு யோசிச்சு பாருங்கள். ஸோ அப்போ மீண்டும் அழகிய உடல் கிடைக்கும், இதெல்லாம் இங்கே கிடையாது. இறந்து அங்கே சொர்க்கத்தில் 5000 வருஷத்துக்கு முன்னாடி இதோடைய சிறப்பம்சம் பாருங்கள். இந்த 5000 வருடத்தை ஒரு கல்பனம், ஒரு கல்பத்தில் என்ன நடந்துச்சோ அதே தான் திரும்ப திரும்ப நடக்கும். அப்படின்னா 5000 வருஷம் முன்னாடி இதே 2025 நான் இந்த வீடியோ போடுவேன். ஒவ்வொரு கல்பத்திலும் இதே 2025 நான் இந்த வீடியோ போடுவேன். அந்த அளவுக்கு துல்லியமாக ஒவ்வொருத்தரும், இப்போ ஒரு கொசு பறந்தால் கூட 5000 வருஷம் முன்னாடி இந்நேரம் பறந்துருக்கும், ஒவ்வொரு 5000 வருஷத்துல இந்த நேரம் அது பறக்கும். அந்த அளவுக்கு துல்லியமாக நிச்சயிக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்னா இன்னொரு அர்த்தம் என்ன தெரியுமா? சொர்க்கத்தில் சப்போஸ், ஏன்னா அங்கே ஒரு நாராயணன் இல்லை, 8 நாராயணன் இருப்பாங்க. அவங்க கல்யாணம் பண்ணுற வெவ்வேறு பெண்களில் தான் அஷ்டலக்ஷ்மிகள்னு சொல்கிறோம். ஸோ இந்துக்களுக்கு அஷ்டலக்ஷ்மி தெரியும், ஆனால் அஷ்ட நாராயணன் இருப்பாங்கன்னு தெரியல. ஸோ கடவுள் சொல்லும்போது தான் இந்த சின்ன சின்ன விஷயம் கூட நமக்கு புரியுது. ஸோ அப்போ நான் ஒரு நாராயணனாக இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ எனக்கு அப்பா அம்மா இருப்பாங்க, கணவன், மனைவி, குழந்தை, இவங்கெல்லாம் இருப்பாங்க இல்லையா? சகோதர சகோதரிகள், சகோதரிகள்லாம் கிடையாது. அங்கே ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆண் ஒரு பெண், அவ்வளோதான். முதல்ல ஆண் குழந்தை பிறக்கும், அடுத்தது பெண் குழந்தை. ஸோ சொத்து பிரச்சனையே கிடையாது இல்லையா? சரி, அங்கே முதல்ல பற்றுலாம் இருக்காது சொத்து பிரச்சனை வர்றதுக்கு. அப்படி நான் ஒரு நாராயணனாக இருக்கிறேன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ மீண்டும் அதே நாராயணனாக அதே அப்பா அம்மாவுக்கு நான் பிறப்பேன். அப்போ அந்த இளமை பருவன்றது உடல் சார்ந்த இளமை பருவத்தை சொல்லலை. ஏன்னா இப்போ குழந்தைங்க பிறக்கும்போதே பல நோய்களில் தான் இருக்குது. ஆத்மாவுடைய இளமை பருவம், அதாவது இந்த பூமிக்கு ஆரம்பத்தில் வந்தபொழுது அற்புதமான உடல் இருக்கும், ஒரு சின்ன தலைவலி வராது, ஆஸ்பத்திரியே இருக்காது, போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட்டு எதுவுமே இருக்காது. ஏன்னா யாருமே தப்பே பண்ண மாட்டாங்க. ஸோ அந்த உடல் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதாவது அங்கே பிறப்பீங்க. அப்படியே எழுப்புறதுனா அப்படியே திடீர்னு ஜூ மந்திர காலி போட்டு எழுப்புவாங்கன்னு நினச்சிட்டு கிறிஸ்தவர்களெல்லாம் பாவம் அந்த பெட்டியில் அடக்கம் பண்ணி வச்சுருக்கிறாங்க, முஸ்லீம்களுமே. அப்படி கிடையாது. அங்கே திறந்து பார்த்தா என்ன இருக்கும், அது ஏந்திரிச்சா எல்லாம் பயந்துடிச்சிட்டு ஓடுற மாட்டாங்க. ஸோ சொர்க்கத்தில் மீண்டும் அப்படி பிறப்பீங்க அப்படிங்கிறது தான் அர்த்தம். ஸோ மற்றபடி அந்த நியாய தீர்ப்பு நாளுன்றது இப்போ நடக்கும். அது எல்லாருமே இங்கே தான் இருக்கிறாங்க இல்லையா? காட்சி கிடைக்கும், என்னென்ன பாவம் செஞ்சோன்னு. அது பாவம்னா எது, புண்ணியம்னா என்னன்னு முதல்ல ஞானத்தை கொடுத்த பிறகே அது கிடைக்கும். ஸோ இப்போ ஞானத்தை கொடுக்குறார், அதை ஏற்றுக்கவே இல்லைன்னா கடவுள் என்ன பண்ண முடியும்? ஸோ ஆனால் ஏற்றுக்கிறவங்களுக்கு தான் நியாய தீர்ப்பு. ஏன் நியாய தீர்ப்புன்றது சொர்க்கத்துக்கு ரேங்க் போடுறது இல்லை. எக்ஸாமே எழுதாதவங்களுக்கு என்னத்தை ரேங்க் போடுறது? அதனால் எந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கும் நியாய தீர்ப்பு நாள் கிடையாது. இறைவனுடைய ஞானத்தை ஏன்னா இது மதத்துக்கு வெளியில் தான் இறைவன் வருகிறார். ஸோ மதத்தை விட்டுட்டு இறைவனை பிடிக்கிறவங்க சொர்க்கத்துக்கு வருவாங்க. ஸோ அப்போ இறைவன் ஞானத்தை எடுத்த பிறகு நீ காமத்தில் விழுந்தியா, கோபப்பட்டியா, பற்றில் விழுந்தியா, பேராசை அகங்காரத்தில் விழுந்தியா, எவ்வளோ நேரம் விழுந்த, எவ்வளோ நேரம் இறைவன் நினைவில் இருந்த, இதெல்லாம் கணக்கு வச்சுத்தான் உங்களுக்கு அங்கே பதவி நிர்ணயிக்கப்படுது. ஸோ இந்த நியாய தீர்ப்பு நாள் எப்படின்னா அது ஒரு காட்சியாக உங்களுக்கு கிடைக்கும். இப்போ நம்ம கனவு வருது இல்லையா? ஸோ அந்த மாதிரி தாயின் கர்ப்பத்தில் இருக்கும்பொழுதே வெறும் காட்சிகள் தான் கிடைக்கும். ஸோ அது தாயின் கர்ப்பத்திலையும் கிடைக்கலாம், அல்லது நேரிலே திடீர்னு காட்சி கிடைக்கிற மாதிரி கிடைக்கலாம். மொத்தத்தில் காட்சி கிடைக்கும். அப்போ நம்ம துடிப்போம், ஐயோ இறைவன் ஞானம் கிடைச்சும் அலட்சியமாக விட்டுட்டோமே, இதனால் நான் வேலைக்காரன் பதவி அடைய வேண்டியதாக இருக்குது, நாராயணன் பதவி அடையிறதுக்கு ஞானத்தை கொடுக்குறாரு, அதனால தான் இது பேர் ராஜயோகம், ராஜா ஆகிறதுக்கான யோகம். பார்த்தா வேலைக்காரன் ஆகிட்டேனே அப்படின்னு துடிப்போம். ஸோ அதுவே ஒரு மிகப்பெரிய தண்டனை. அடுத்தது சொர்க்கத்தில் பிறந்தோடனே எல்லாம் மறந்துடும். ராஜாவாக இருந்தால் ராஜ குடும்பத்திலே பிறந்துட்டுருப்போம், வேலைக்காரனாக இருந்தால் வேலைக்காரன் குடும்பத்திலே பிறந்துட்டுருப்போம். சொர்க்கத்தில் எல்லாருமே சுகமாக தான் இருப்பாங்க. நரகத்தில் கண்டினியூ ஆகும்போது தான் கொடுமையாக இருக்கும் வேலைக்காரனாக பிறந்தால்.
ஸோ அப்படிலாம் பிறக்கக்கூடாது, அது ராஜாவாகவே வரணும் சொர்க்கத்தில் அப்படின்னா இப்போ நீங்கள் வேலைக்காரனாக வாழணும், அடிமையாக வாழணும், பிச்சைக்காரனாக வாழணும். எதுவுமே என் இது இல்லை, என் இதே கிடையாதுன்ற உணர்வில் இருங்க. அப்போ மற்றவர்களை அபகரித்தாலும் உங்களுக்கு பிரச்சனை இருக்கக்கூடாது. ஏன்னா புத்தினால உண்மையிலே எதுவுமே என் இதில் கொஞ்சம் உங்களை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்கார் ஒருத்தர். அப்படி புரிஞ்சுக்கோங்க. உங்கள் சொத்தாக இருக்கட்டும், கணவன் மனைவி குழந்தை உறவுகளாக இருக்கட்டும், கேட்டால் கொடுத்துட்டு நீங்கள் பாட்டுக்க கவலைப்படாமல் இருக்கணும். அதுதான் முக்கியமான விஷயமே. ஏன்னா நரகத்தில் உள்ள எதுவும் என் இது கிடையாது, இந்த உடல் உட்பட. நான் ஆத்மா, என்னுடையவர் ஒரு சிவ பரமாத்மா. அப்படி இருக்கிறவங்களுக்குத்தான் சொர்க்கம் கிடைக்குது. ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங். ஸோ இந்த ஞானம், இறைவன் கொடுக்குற ஞானம், நேரடி ஞானம், அதில் ஒரு துளியே இவ்வளோ அற்புதமான ரகசியம் சொல்லுதுன்னா அவர் ஞானக்கடல். அதை தினம் தினம் கேட்டால் எப்படி இருக்கும்? அது எல்லா பிரம்மகுமாரிகள் ராஜயோக தியான நிலையத்திலும் முற்றிலும் இலவசமாக கிடைக்குது. யூடியூப் வெப்சைட்ஸில் இருக்குது. அதோடைய லிங்க் இந்த வீடியோக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறோம். அவசியம் பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சாந்தி. Thanks for வாட்சிங்.